இந்த அரசியை பிரிஞ்சிருந்த கொஞ்ச நாளே குமார் வந்து டோட்டலா மாறி இந்த சக்தியோட பேச்சையுமே மீறி தான் பண்ண தப்பெல்லாம் உணர்ந்து அரசி காலிலே விழுந்து நடந்த எல்லாத்துக்காகவும் குமார் மன்னிப்பு கேட்டது. உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். கோர்ட்ல வந்து அரசி குமாரோட குடும்பத்தை நினைச்சு பார்த்தோம். குமாருமே வந்துட்டு வாயால பண்ண தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டான், இதுக்கு மேல தப்பு பண்ண மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கையில அரசி வந்துட்டு தான் கொடுத்திருந்த கேஸை வாபஸ் வாங்கிறதா சொல்லியிருந்தாங்க. என்னதான் பாண்டியன் அரசி ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த முடிவை வீட்டிலே எடுத்துட்டு வந்திருந்தாலும் இது எதுவுமே தெரியாம ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே ரொம்ப சாக்குல தான் இருந்தாங்க. கோர்ட்ல இருந்து வெளியே வரப்பே அரசி கிட்ட சரவணனும் கதிரும் ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டே வராங்க. உனக்காக தானே அரசி நாங்க இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு அந்த குமார் குடும்பத்தை கோர்ட்ல நிப்பாட்டி குமாருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க போற கடைசி நேரத்துல போய் உன்னை யார் கேஸை வாபஸ் வாங்க சொன்னது? குமார் எது உன்னை மிரட்டினானா உண்மையை சொல்லு, அவன் இங்க தான் இருக்கான், நீ இப்ப சொன்னா கூட நாங்க அவனை விட மாட்டோம் அப்படி சொல்லிட்டு கதிர் சரவணன் ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு அரசி கிட்ட வந்து கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் பாண்டியன் வந்து அவங்களோட பசங்க கிட்ட இது அரசியோட முடிவு மட்டும் கிடையாது, நானும் அரசி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறோம், ரெண்டு குடும்பத்தோட நன்மைக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம், குமார தப்பிக்க பண்ணுங்கிறது மட்டும் எங்களோட எண்ணம் கிடையாது, குமார்னால அவங்க வீட்டாளுங்க வந்து கஷ்டப்படக்கூடாது, வயசான காலத்துல பாட்டியுமே வந்து கஷ்டப்படக்கூடாதுங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்த்தா அந்த முடிவு எடுத்திருக்கிறோம். ஆனா குமார் வந்துட்டு அவன் பண்ண தப்பெல்லாம் அப்படி ஒத்துக்குவான்னு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா நான் கம்ப்ளைண்டே கொடுத்திருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டியனுமே சொல்றாரு. சரி, அப்பா பொண்ணு ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த குமாரோட வீட்டையும் நினைச்சு பார்த்தா அந்த முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே பாண்டியனோட பசங்க எல்லாருமே அமைதியாயிடுறாங்க. எப்படியோ ஒரு வழியா நம்ம அண்ணன் குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கல, இதுக்கப்புறம் நம்ம அம்மா ஆசைப்பட்டபடி வந்து நிம்மதியா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு கோமதியுமே வந்து ரொம்பவே நிம்மதியா வந்துட்டு பாண்டியனோட மகளை கூப்பிட்டு வெளியே கிளம்ப போறாங்க. கோமதியுமே வந்து ரொம்பவே நிம்மதியா அரசியை கூப்பிட்டு வெளியே கிளம்புறாங்க. அப்ப சக்திவேல் கூட வர குமார் வந்துட்டு இவங்க கிளம்புறதை பார்த்ததுமே அரசியை பேர் சொல்லி கூப்பிடுறாரு. இப்பதான் உன்னை பாவம் பார்த்து விட்டுட்டு வந்தா அதுக்குள்ளாட்டி என் தங்கச்சி கிட்ட பிரச்சனை பண்ண பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சரவணன் கதிர் ரெண்டு பேருமே வந்து குமார் அடிக்கிறதுக்காக போறாங்க. அப்ப அவங்க பசங்களை தடுக்கிற பாண்டியன் வந்துட்டு அவன் என்னமோ சொல்ல வரான், பேசிட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு கேளு அரசி அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் சக்திவேலுமே வந்து குமார் கிட்ட இந்த கேஸ்ல இருந்து நீ தப்பிச்சதே பெரிய விஷயம், மறுபடியும் போய் அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணி மறுபடியும் கேஸ் வாங்கிறாத, இதுக்கப்புறம் நீ பிரச்சனை பண்ணா கண்டிப்பா அவங்க கொடுத்த கேஸை வாபஸ் வாங்க மாட்டாங்க, தேவையில்லாம வேலையை பார்க்காத, வாடா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சக்திவேலுமே கூப்பிடுறாரு. சக்தியோட பேச்செல்லாம் கொஞ்சம் கூட கேட்காம குமார் வந்துட்டு டைரக்டா அரசியோட காலிலே விழுந்துடுறாரு. இதை பார்த்ததுமே ரெண்டு குடும்பமே சாக்காயிடுறாங்க. ஒரு பக்கம் சக்திவேல் வந்துட்டு நம்ம பையன் குமார் தானா இது, இவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான், நம்ம குடும்பத்தோட ஒட்டுமொத்த கௌரவத்தையுமே கொண்டு போய் இப்படி கீழே போட்டான், இவன் எதுக்கு அந்த அரசியோட காலில் விழுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுக்கு குமார் மேல பயங்கரமான கோவம் வருது. அப்ப அரசி காலில் விழுந்த மேனிக்கே குமார் வந்துட்டு நான் பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பு தான் அரசி, நான் ஜெயில இருக்கிறப்பதான் நான் பண்ண தப்பெல்லாம் உணர்ந்தேன், நான் உங்க வீட்டுக்கும் உனக்கும் இவ்வளவு துரோகத்தெல்லாம் பண்ணிருக்கவே கூடாது, கண்டிப்பா எனக்கு தண்டனை கிடைச்சிருந்தா நான் வருத்தப்பட்டிருக்க மாட்டேன் அரசி, நான் பண்ண தப்புக்கு கண்டிப்பா எனக்கு தண்டனை கிடைச்சதா இருந்திருக்கணும், இப்ப கூட நீ போட்ட பிச்சனால தான் நான் வெளியே போறேன், இல்லைன்னா நான் கண்டிப்பா ஜெயிலுக்கு தான் போயிருந்திருப்பேன், என்ன மன்னிச்சிரு அரசி அப்படி சொல்லிட்டு அரசியோட காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்டுறாரு. அரசி எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அமைதியாவே நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனோட பசங்களுக்குமே குமார் மேல இருந்த ஒட்டுமொத்த கோவமே இப்ப போயிருது. அப்ப குமார் வந்து நாடகம் எல்லாம் பண்ணல, அவன் உண்மையாவே தான் பேசுறான், அவன் பண்ண தப்பெல்லாம் அவன் உண்மையாவே உணர்ந்துட்டான், இல்லாட்டி அவன் எதுக்கு வந்து அரசியோட கால விழுக போறான் அப்படிங்கிறது பாண்டியனோட பசங்களுக்குமே புரிஞ்சிருது. இன்னொரு பக்கம் பாண்டியனே வந்து குமார் பிடிச்சு எழுப்பி விடுறாரு. இதுக்கப்புறமா ஒழுக்கமா இருக்கு பாரு, தேவையில்லாம உங்க அப்பாவோட பேச்சு கேட்டுட்டு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாத, நாங்க யாருமே உன்னை தப்பா நினைக்கல, உன்னை திருத்தணுங்கிறக்காக தான் இது எல்லாமே பண்ணோம், நீயே இப்ப தெரிஞ்சிட்ட, இதுக்கப்புறம் உனக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறதுல எங்களுக்கு துளியளவும் விருப்பம் இல்ல, இனிமேலாவது வீட்டுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காம வாழப்பாரு அப்படி சொல்லிட்டு குமாருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு பாண்டியன் வந்து அரசி கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. இங்க குமார் வந்து அரசி காலில் விழுந்ததை பார்த்ததுமே ரொம்பவே கோமான சக்திவேல் வந்து குமார் விட்டுட்டு அவர் பாட்டு கோமா கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு தனியா வர சக்திவேலை பார்த்ததுமே ஒருவேளை குமார தூக்கி மறுபடியும் ஜெயில போட்டாங்களா, குமார் குற்றவாளியும் தீர்ப்பு சொல்லிட்டாங்களா அப்படி சொல்லிட்டு குமாரோட அம்மா பாட்டி எல்லாருமே சாக்குல இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே புரியாம முத்துவேலே வந்து சக்திவேல் கிட்ட என்னாச்சு சக்தி, என்ன தீர்ப்பு வந்துச்சு, குமார் குற்றவாளின்னு சொல்லிட்டாங்களா, குமார் எங்கன்னு சொல்லி கேக்குறாரு. கோர்ட்ல குமார் குற்றவாளின்னு சொல்லிட்டாங்கன்னு, ஆனா கடைசி நேரத்துல இந்த பாண்டியன் மக அரசி வந்து கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிருச்சு, அதனால குமாரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த குமாருக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லாம இந்த பாண்டியனோட மக அரசி காலில் விழுந்து நடந்த தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டிருக்கானு, அதனாலதான் கோவத்துல அவன் அங்கேயே விட்டுட்டு வந்தேன் அப்படி சொல்லி சக்திவேல் சொல்றாரு. எப்படியோ ஒரு வழியா குமார் தப்பிஸ்தான், நம்ம பேரை எப்பயாவது திருந்தி அரசிக்கிட்டே மன்னிப்பு கேட்டானே அப்படி சொல்லிட்டு பாட்டிக்கு ஒரு சைடு சந்தோஷம் தாங்க முடியல. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வர அரசி கிட்ட இன்னொரு பக்கம் அரசி வீட்டுக்கு வந்துட்டாங்க தெரிஞ்சதும் இங்க சதீஷோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. நாங்க கூட உண்மையிலே குமாருக்கு அரசிக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னு நினைச்சுதான் நடக்கிற அந்த கல்யாணத்தை நிப்பாட்டோம். ஆனா எங்களுக்கு இப்பதான் எல்லாமே புரிஞ்சு, அரசி மேல எந்த தப்புமே இல்ல, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த குமார் தான். நீங்க மட்டும் சரின்னு சொன்னீங்கன்னா அடுத்த முகூர்த்தத்திலே சதீஷுக்கும் அரசிக்கும் கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு சதீஷோட அம்மா வந்து பாண்டியன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னால அரசியோட வாழ்க்கையில எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது, அரசிக்கு விருப்பம் இருந்தா சதீஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், என்னால கட்டாயப்படுத்த முடியாதுன்னு சொல்லி பாண்டியனுமே சொல்லிடுறாரு. எனக்காக இந்த ஒரே ஒரு வாட்டி போய் கேட்டு பாருங்க அப்படி சொல்லிட்டு உமையால் வந்து ரொம்ப பிடிவாதமா இருக்கும். வேற வழி இல்லாம பாண்டியன் போய் அரசி கிட்ட பேச போறாரு. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கப்புறம் அரசியோட வாழ்க்கையில இந்த பாண்டியன் வந்து தலையிட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்க போறது மாதிரி தெரியல. கண்டிப்பா இதுக்கப்புறம் அரசியோட முடிவு தான் அவங்க எடுக்கக்கூடிய கடைசி முடிவா இருக்கும். இதனால அரசி வந்துட்டு மறுபடியுமே சதீஷை கல்யாணம் பண்றாங்களா, இல்ல மன்னிப்பு கேட்டு கம்ப்ளீட்டா திருந்தி நிக்கிற குமார கல்யாணம் பண்றாங்களா, இல்ல இப்போதைக்கு இந்த கல்யாண பேச்செல்லாம் எடுக்காம கொஞ்ச நாளைக்கு கல்யாணத்தை தள்ளி போறாங்களா அப்படிங்கறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். குமார் இப்ப ஒட்டுமொத்தமாவே திருந்தி தான் இருக்காரு. ஏற்கனவே அரசி குமார் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி இருக்காங்க. இதுக்கப்புறமாவது அரசி வந்துட்டு குமார கல்யாணம் பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.